Puducherry மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தற்போது வேட்புமனு தாக்கல் செய்யும் இடத்தில் திமுகவினர் அராஜகம் செய்வதாக கூடுதல் தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த், இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கலைபரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
Puducherry மற்றும் தமிழகத்துக்கான மக்களவை தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி இந்த இந்த புதுச்சேரி பகுதியில் உள்ள வேட்பாளர்களுக்கான வேட்பு மனுக்களை பெறும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த வேட்பு மனுக்களை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பெற்று வருகிறார். இதுவரை புதுச்சேரியில் பதினேழு பதினேழு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மேலும் வந்து இன்று இந்த காங்கிரஸ் வேட்பாளராக எம்பி வைத்திலிங்கம், அதாவது புதுச்சேரி காங்கிரஸ் தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடுகிறார். அவர் வந்து இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக இன்று தாக்கல் செய்து அவருடன் சேர்த்தால் பதினெட்டு பேர் மொத்தம் இந்த வேட்புமனு தாக்கல் செய்து செய்துள்ளனர். இன்றுதான் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் என்பதால் இன்று அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதுவரை பதினெட்டு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் புதுச்சேரி இந்தியா கூட்டணியிலான கம்யூனிஸ்ட், திமுக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் சாரம் அவ்வை திடலிலிருந்து மேலதாளங்களுடன் ஊர்வலமாக புறப்பட்டு வழுதாவூர் சாலையில் உள்ள பேட்டன் சேத்திரம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக வந்தனர். இந்த நிலையில் ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே நூறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இந்த நூறு மீட்டர் அளவு வந்து இந்த தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது இருபுறமும். ஏனென்றால் இந்த வேட்புமனு தாக்கல் செய்ய வேட்பாளருடன் ஐந்து அல்லது ஏழு பேர் தான் செல்ல வேண்டும் என்று விதிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று வேட்பாளர் வைத்திலிங்கத்துடன் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கூட்டணி கட்சியினர் மற்றும் கட்சியினர் என அனைவரும் பேட்டையன்சத்திரம் பகுதிக்கு வந்தனர். அப்போது தங்களை அனுமதிக்க வேட்பாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எல்லாம் உள்ளே வந்த பிறகு தங்களையும் அனுமதிக்க வேண்டும் என்று திமுக நிர்வாகிகள் அங்கிருந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏனென்றால் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பாஜக பாஜக உள்துறை அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் வந்தபோது கட்சியினர் மற்றும் அமைச்சர்கள் அனைவருமே அவருடன் உள்ளே சென்றார்கள். எங்களையும் அனுமதிக்க வேண்டும் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த வாக்குவாதம் சிறு தள்ளுமுள்ளும் அந்த அந்த பகுதியில் ஏற்பட்டு இதனை தொடர்ந்து இரண்டு மூன்று பேர்கள் அவர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து தற்போது எம்பி வைத்திலிங்கம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்து வருகிறார். மேலும் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் பகுதியில் துணை ராணுவ புதுச்சேரி போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் கூடுதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா.
வைத்திலிங்கம் வேட்புமனு தாக்கல் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.